அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
ஆ. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறோம். ஏன் ஆண்டவரை அன்பு செலுத்த வேண்டும், ஏன் ஆண்டவரை நேசிக்க வேண்டும் என்றால், நாம் நேசிப்பதற்கு முன்பதாக அவர் முந்திக் கொண்டார், நம்மை நேசித்தார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல நாம் பிறந்ததிலிருந்து நாம் பிறரை நேசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாக தேவன் நம்மை நேசித்தார். சொல்ல போனா நாம் தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பதாகவே முந்தியே ஆண்டவர் நம்மை நேசித்தார். ஹல்லேலூயா. அவர் முந்தி நேசித்தார், முந்தி கொண்டார். ஹல்லேலூயா. ஆமா, அந்த காரியத்துல நம்ம ஜெயிக்க முடியல, ஆண்டவர் ஜெயிச்சிட்டார். எப்படின்னா, நாம் அன்பு கூறுவதற்கு முன்பதாக ஆண்டவர் நம்மிலே அன்பு வைத்து நம்மை நேசித்து இந்த உலகத்திலே தம்முடைய பிள்ளைகளாக மாற்றினார். ஹல்லேலூயா.